இயேசுவே ஆண்டவர் யூடியூப் சேனல்.
மோசே விடுதலையின் நாயகன். பழைய எகிப்து வெயில் வெப்பக்காற்றாக வீசும் அழகிய நைல் நதி மெல்ல ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா இந்த அழகுக்கு பின்னால் எபிரேய மக்களின் துன்பம் இருக்கும். அவர்கள் பரோவோனின் கட்டளையின்படி கடின உழைப்பில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். வேலை செய்து கொண்டிருக்கும் எபிரேய அடிமைகள் தங்களது வியர்வையை துடைக்க நேரமின்றி இரக்கமற்ற எகிப்திய காவலர்களின் கம்பிகளால் அடிக்கப்படுகிறார்கள். இந்த நிலைமையில் ஒரு தாயின் இதயம் சிதைந்தது. யோசேபேத் தனது புதிதாக பிறந்த குழந்தையை ஆழமாக பார்த்தாள். அவன் தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை. ஆனால் இந்த உலகம் அவனை ஏற்றுக்கொள்ளுமா? பார்வோனின் கட்டளை இதே நிலையில் தொடர்ந்தால் அவன் உயிரோடு இருக்க முடியாது. அவள் கண்களில் நீர் வழிந்தது. கடவுளே, இவன் நன்றாக வாழ வேண்டும், தயவு செய்து அவனை காப்பாற்றுங்கள் என்று அவள் கருணையோடு விண்ணப்பித்தாள். அவள் மிகுந்த கவனத்துடன் ஒரு சிறிய கூடை தயாரித்தாள். அதன் உள்ளே மென்மையான துணிகள் வைத்து தனது குழந்தையை அதன் உள்ளே வைத்தாள். என்னை மன்னித்து விடு மகனே என்று சொல்லிக்கொண்டே அவள் கூடையை நைல் நதியில் மிதக்க விடுவிக்கிறாள். நதி மெதுவாக கூடையை தள்ளிக்கொண்டு செல்கிறது. அந்த குழந்தை மெதுவாக கண்களை திறந்து மழலை சத்தமிட்டது. தூரத்தில் எகிப்தின் அரண்மனைக்கு அருகில் ஒரு இளவரசி குளித்துக் கொண்டிருந்தாள். அவளது பார்வை தூரத்தில் மிதக்கும் கூடையை நோக்கியது. அது என்ன என்று அவள் ஆச்சரியமடைந்தாள். இளவரசி தன் வேலைக்காரிகளிடம் கூடையை எடுத்து வரச் சொன்னாள். கூடையை திறந்தவுடனே அழகிய குழந்தையின் முகம் தெரிந்தது. குழந்தை சிரித்தது. அவள் இதயத்தில் ஒரு அன்பு துளிர்த்து, இவன் ஒரு எபிரேய குழந்தை, ஆனால் இனி இவன் என் மகன் என்று அக்குழந்தையை தன் வளர்க்க அவள் வளர்க்க முடிவு செய்தாள். ஆண்டுகள் கடந்தது. இளவரசராக வளர்ந்த மோசே எகிப்தின் பிரம்மாண்டமான அரண்மனையில் வசிக்கிறான். அவனுக்கு ஆடம்பர வாழ்க்கை, பன்னாட்டு உணவுகள், சிறந்த ஆடை, பல்வேறு கல்வி, அவன் எல்லாவற்றையும் பெற்றவன். ஆனால் அவனுடைய உள்ளத்தில் ஏதோ வித்தியாசமான உணர்வு. ஒரு நாள் அவன் தனது தேரில்